அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் திமுக அமைச்சர் முத்துசாமியும் ரகசியமா சந்திச்சு பேசியிருக்கிறது தான் இப்ப தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த ரகசிய சந்திப்பை அறிஞ்சு அதிமுக தலைமை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிமுகவுல அதிருப்தி தலைவர்களை தொடர்ச்சியா இழுக்கக்கூடிய வேலையில திமுக ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென் மாவட்டங்கள்ல இஸ்லாமிய முகங்களை மிக முக்கியமான ஒரு நபரா அறியப்பட்ட அன்வர் ராஜா வந்து திமுகவில் இணைந்தாரு. திமுகவில் இணைந்து ஒரு சில நாட்கள்லயே அவருக்கு வந்து ஒரு முக்கியமான பதவியை கொடுத்து திமுக வந்து அழகு பார்த்திருக்காங்க. இதனால அன்வர் ராஜா மட்டும் இல்லாம அவரை சார்ந்த ஆதரவாளர்களும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில இருக்கிறாங்க. இது நடந்து ஒரு ஓயிரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல மன்னர் வாரிசா இருக்கக்கூடிய கார்த்திக் தொண்டமானும் திமுகவில் இணைந்தாரு. இதுக்கு முக்கியமான பிரச்சனை என்ன, எடப்பாடி பழனிசாமி மேலையும் அந்த தொகுதியில முன்னாள் அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கரன் மேலே ஏற்பட்ட ஒரு அதிருப்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல இவர் வந்து மன்னர் வாரிசா இருந்தாலும் வந்து பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் போகாதவர் தான் கார்த்திக் தொண்டைமான். இவரை வந்து தொடர்ச்சியா அவமதிக்கிற போக்கா இதை வந்து ஈடுபட்டிருக்காரு விஜயபாஸ்கர். அவர் வந்து எந்த நிகழ்ச்சியில இது பண்ணாலும் இவரை வந்து பெரிய அளவுக்கு முன்னிலைப்படுத்தாம இவரை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறதுக்கு அவமதிக்கிறதுக்கான வேலைகளை தான் வந்து விஜயபாஸ்கர் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜயபாஸ்கர் மேல கார்த்திக் தொண்டைமான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து புகார் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி என்னை தொடர்ச்சியா அவமதிக்கிற செயலில் ஈடுபட்டு இருக்காரு, என்னோட பேச்சுக்கு வந்து எந்த நிர்வாகிகளுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கற இல்லை, அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமே தன்னோட கண்ட்ரோல்ல வந்து விஜயபாஸ்கர் வச்சிருக்காரு. அதனால விஜயபாஸ்கர்கிட்ட சொல்லி எனக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுமே இல்லை வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி பழனிசாமி கிட்ட வந்து கார்த்திக் தொண்டைமான் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த அவரோட புகாரையோ இல்ல அவரோட கோரிக்கையோ வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்காம என்ன பண்ணியிருக்காங்கன்னா அது தொடர்பாக எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருந்திருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா, அதிமுகவுல முன்பு ஜெயலலிதா இருந்த காலகட்டம் மாதிரி இப்ப இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்ப வந்து அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் தான் அங்க வந்து குறுநில மன்னர்கள் மாதிரி வந்து கோலச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதா அந்த பகுதியில இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சட்டமா இருக்குது. இந்த விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமினால இது பண்ணவே முடியல, ஈடுபடுத்தவே முடியல. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு தனித்தனியா வந்து ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்க கோலச்சிக்கிட்டு இருக்க அதிமுக நிர்வாகிகளை வந்து கட்டுப்படுத்த முடியாத இடத்துலதான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதா சொல்லப்படுது. அதனாலதான் கார்த்திக் தொண்டைமான் கொடுத்த புகாரு, அவர் விடுத்த கோரிக்கையை கூட வந்து விஜயபாஸ்கர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாம எடப்பாடி பழனிசாமி திணறதா சொல்லப்படுது. இதனால ரொம்ப அதிருப்தி அடைந்த கார்த்திக் தொண்டைமான் என்ன பண்ணாருன்னா, திமுக கூட சேரலாமா இல்ல வந்து பாஜக கூட சேரலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல இருந்திருக்காரு. இதை அறிஞ்சுக்கிட்ட புதுக்கோட்டை திமுக தரப்பு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கார்த்திக் தொண்டைமான் அருகே நீங்க வந்து திமுகவுக்கு வாங்க, ஏற்கனவே வந்து அன்வர் ராஜா வந்தாரு, அவர் வந்த உடனே வந்து அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, வரக்கூடிய தேர்தலையும் அவருக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்க போறாங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து திமுகவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான மரியாதை, ஒரு மன்னர் குடும்பத்துக்கான ஒரு மரியாதை கண்டிப்பா திமுகவுல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில கார்த்திக் தொண்டைமான் வந்து இருக்காரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய திமுக அதிமுக முக்கிய பிரமுகர்கள் இருக்கக்கூடிய வேலையில வந்து திமுக தரப்பு தொடர்ச்சியா ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய அதிமுக முக்கிய பிரமுகர்கள் அதிருப்தி தலைவர்களை இழுக்கிற வேலையில வந்து செந்தில் பாலாஜி தான் ஈடுபட்டிருக்காரு. குறிப்பா கடந்த சில மாதங்கள்ல மட்டும் கொங்கு மண்டலத்துல, அதாவது குறிப்பா வந்து ஈரோடு, கோவை, திருப்பூர், கரூர் இந்த மாதிரி பல மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அதிமுகவுல அதிருப்தியா இருந்த முக்கியமான நிர்வாகிகளும் சரி தலைவர்களும் சரி திமுகவுல சேர்த்தாரு. குறிப்பா ஸ்டாலின் முன்னிலையை வந்து திமுகவுல சேர்த்தாரு. இதற்கு போட்டியா MR Vijayabaskar திமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தி தலைவர்களை வந்து அதிமுகவுல சேர்க்கிற வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் செந்தில் பாலாஜி அளவுக்கு வந்த அளவிலான எண்ணிக்கையில வந்து அந்த அளவுக்கு வந்து சேர்க்க முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணியிருக்காருன்னா செங்கோட்டையனை வந்து அமைச்சர் முத்துசாமி சந்திச்சு பேசியிருக்காரு. வழக்கமா வந்து கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய முக்கிய அதிமுக நிர்வாகிகளை இழுக்கிற வேலையை செய்யக்கூடிய ஒரு செந்தில் பாலாஜி தான் அப்படின்னாலும் முத்துசாமி இந்த விஷயத்துல இறங்குனதுக்கு காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கிற அடிப்படையில இவரே என்ன பண்ணியிருக்காரு, தன்னிச்சையா செங்கோட்டையனை சந்திச்சு பேசியிருக்காரு. ஏன்னா செங்கோட்டையனுக்கு கடந்த சில மாதங்களாவே எடப்பாடி பழனிசாமியோட ஒரு லடாய் போயிட்டு இருக்குது. அதாவது கட்சியில நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. இதுக்கிடையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை வந்து முழுமையா நம்பாத பாஜக தலைமை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செங்கோட்டையன் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. தேர்தலின் போதோ இல்ல தேர்தலுக்கு பிறகோ நீங்க எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பிரச்சனை பண்ணாருன்னா கண்டிப்பா நீங்க தான் வந்து அதிமுக பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுவீங்க. ஒருவேளை வந்து கட்சி அதிமுக பாஜக கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றுச்சுன்னா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி தூக்கி ஓரமா வச்சுட்டு புது ஒரு அதிமுக நிர்வாகியை தான் வந்து முதலமைச்சர் ஆக்குவோம், அது வந்து நீங்களா தான் இருப்பீங்க. அதனாலதான் வந்து எடப்பாடி பழனிசாமி பேரை கூட அவர் வந்து அமித்ஷா சொல்லாம என்ன பண்ணாருன்னா, அதிமுக உங்க தலைவர் அதிமுக சேர்ந்த ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி மேல வந்து பாஜகவுக்கு ஒரு முழு நம்பிக்கை இல்லை. அவர் ஒருவேளை வந்து தனிப்பெரும்பான்மை கிடைச்சிருச்சு அப்படின்னா வந்து அவரு பிஜேபி கூட இது பண்ணாம அவர் தனி ஒரு லைன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. அப்படி ஒரு தனி லைன் எடுத்தாருன்னா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமியை வந்து ஓரம் கட்டிட்டு அதிமுகவுக்கு ஒரு புதிய தலைவரை கொண்டு வர்றதுக்கான வேலைகளை செய்வார், அவர் தான் வந்து முதலமைச்சரா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கனால உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுக்கு வந்து பாஜக தரப்பு வந்து ஒரு உறுதி அளிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் செங்கோட்டையன் இப்ப அடிக்கடி டெல்லி போயிட்டு பாஜக தலைவர்களை ரகசியமா சந்திச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்தினதுக்கு பிறகு வந்து சசிகலா முதல்ல தேர்வு செய்தவர் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் தான். ஏன்னா அதிமுகவுல மோஸ்ட் சீனியர் லீடர் அப்படின்னா செங்கோட்டையன் தான்.
ஆனா செங்கோட்டையன் வந்து அந்த நேரத்துல வந்து அந்த பதவியை ஏற்க மறுத்துட்டார். குறிப்பா வந்து தாங்கிட்ட வந்து எம்எல்ஏக்களுக்கு கொடுக்கறதுக்கு தேவையான தொகை இல்லை, அவ்வளவு பணம் இல்லை அப்படிங்கறதுனால அவர் சொன்னதன் அடிப்படையில தான் எடப்பாடி பழனிசாமி அந்த பதவி வந்து கைப்பற்றினார் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய தகவல். ஏன்னா செங்கோட்டையனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் டைம் கொடுத்தும் அவர் வந்து ஏற்பாடு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னதுனால எடப்பாடி பழனிசாமி எத்தனை கோடி வேணும்னாலும் வெறும் ஒரு மணி நேரத்துல தயார் பண்ணி தரேன், எனக்கு அந்த முதலமைச்சர் பதவியை கொடுங்க அப்படின்னு சசிகலா உறுதியளிச்ச அடிப்படையில தான் அவர் வந்து அந்த முதலமைச்சர் பதவியை அடைஞ்சார் அப்படிங்கன்னு பரவலா சொல்லக்கூடிய கருத்து. அந்த இதுல இருந்தவங்க, அதாவது கூவத்தூர் அந்த இதுல இருந்த நிறைய பேர் இப்ப வெளிப்படையா பல விஷயங்களை பேசுறாங்க. அந்த விஷயங்கள்ல இதுவும் ஒன்னா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மீண்டும் வந்து ஒரு இந்த வாய்ப்பை வந்து தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுல செங்கோட்டையன் ரொம்ப தெளிவா இருக்கிறதா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தான் பாஜகவை வந்து அடிக்கடி பாஜக முக்கிய தலைவர்களா செங்கோட்டையன் அடிக்கடி வந்து டெல்லிக்கு போயிட்டு ரகசியமா சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது. இதை வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி இப்பவும் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன்கிட்ட வந்து பெரிய அளவுக்கு வந்து பிரச்சனையும் செய்யல, அவர் வந்து ஒதுக்கி வைக்கவும் செய்யல, ஒரு குவிசி மூழ்கின மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு வந்து செங்கோட்டையன் மேல ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்குது. அதனால பெரும்பாலும் கொங்கு மண்டலத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு வந்து செங்கோட்டையனை வந்து கூப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா ஒரு உத்தரவை வந்து எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட செங்கோட்டையன் வந்து அதிருப்தியில இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதன் அடிப்படையில தான் அவரை வந்து திமுக கூட்டணிக்கான இழுக்கிறதுக்கான வேலையை வந்து முத்துசாமி செஞ்சிருக்காரு. அவர் வந்து ரகசியமா சந்திச்சு பேசின முத்துசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுல பல்வேறு தலைவர்கள் வர்றாங்க, முக்கியமான அவங்களுக்கு வர்ற எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்கிறோம். நீங்க வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுக இருக்கிறீங்க, ஆனா வந்து இப்போ வந்து உங்களுக்கு மரியாதை வந்து அந்த அளவுக்கு இல்லை. அப்படிங்கிற போது நீங்களும் இந்த கூட்டணியில இந்த கட்சியில ஏன் இன்னும் நீங்க நீடிக்கணும்? நீங்க திமுகவுக்கு வந்தீங்கன்னா அன்வர் ராஜா வந்த மாதிரி, கார்த்திக் தொண்டைமான் வந்த மாதிரி, ஏற்கனவே இந்த செந்தில் பாலாஜி இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே திமுகவுல முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. இன்னும் அடுத்து வந்து ஓபிஎஸும் வந்து திமுக கூட்டணிக்கு தான் வரப்போறாரு. அப்படி இருக்கும்போது நீங்களும் திமுகவுக்கு வந்து இணைந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும், உங்களுக்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்துசாமி சொல்லியிருக்காரு. ஆனா வந்து செங்கோட்டையன் வந்து அது பாஜக வந்து ஒரு உறுதி அளிச்சிருக்காங்க, அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் கண்டிப்பா நீங்க தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி உறுதி அளிச்சிருக்கனால இந்த விவகாரத்துல இப்போதைக்கு வேற எதையும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, செங்கோட்டையனுக்கு அடிமானத்துல ஒரு விஷயம் முக்கியமா இருந்திருக்கு, எக்காரணம் கொண்டும் அதிமுகவுல இருந்து வெளியே போகக்கூடாது அப்படிங்கறது ரொம்ப தெளிவா இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால வந்து முத்துசாமியை வந்து பேசி ஒரு மேம்போக்கா பேசி, இல்ல நம்ம பிறகு பார்க்கலாம், இந்த பிரச்சனைகள்லாம் பெரிய பிறகு பார்க்கலாம், என்னை வந்து எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கி வைக்கிற மாதிரி இதை வந்து கட்சியில இருந்து விற்க போற மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கை தெரிஞ்சிச்சுன்னா அப்ப வந்து நான் முடிவெடுக்கிறேன், இப்போதைக்கு நம்ம வந்து எதுவும் முடிவெடுக்க வேணாம், இதை பத்தி எதுவும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி முத்துசாமி கிட்ட செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
ஆனா செங்கோட்டையனோட ஒரே நோக்கம் என்னன்னா, கண்டிப்பா வந்து தேர்தலுக்கு முன்போ இல்ல தேர்தலுக்கு பின்போ அதிமுகவோட தலைமையை மாற்ற வேலையில வந்து பாஜக ஈடுபடுவாங்க. அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதிமுகவோட தலைவரா வந்து நம்ம தான், அதாவது அதிமுக பொதுச் செயலாளரா நம்ம தான் இருப்போம் அப்படிங்கறதுனால நம்ம அந்த வாய்ப்பை இந்த முறை தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப செங்கோட்டையன் தெளிவா இருக்கிறனால இந்த பேச்சுவார்த்தை நடந்தனாலும் இதுல வந்து பெரிய அளவுக்கு ஈடுபாடு காட்டாம இருந்திருக்காரு. இருந்தாலும் இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு பயத்தை கொடுத்திருக்குது. இவங்க செங்கோட்டையனும் திமுக போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் அவர் போனாலும் பரவாயில்ல, நம்ம மற்ற இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளை வச்சு அதிமுகவை வெற்றி பெற வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்புல இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மீண்டும் முதலமைச்சர் ஆகணுங்கிறதெல்லாம் ஆசை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, பாஜக வந்து இது பண்ணாலும் நம்ம வந்து ஆட்சியை கைப்பற்றிடுவாங்க. அப்படி இருக்கிற மாதிரி நம்ம வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா வந்து கொங்கு மண்டலத்தை மட்டும் சரியா வச்சுக்க, அதனால வந்து நம்ம தென் மாவட்டங்கள்லயோ இல்லை வந்து வேற மாவட்டங்கள்லயோ பாத்தீங்கன்னா இஸ்லாமிய வாக்குகள் இல்லைன்னா, இல்ல கிறிஸ்தவர் வாக்குகள் இல்லைன்னா, இல்ல மற்ற சிறுபான்மையின வாக்குகள் இல்லைன்னா கண்டிப்பா நம்ம வெற்றி பெற முடியாது அப்படின்னு தெரியும். ஆனா கொங்கு மண்டலத்துல மட்டும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை அப்படியே வச்சிருந்தோம், காப்பாத்தி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா மீண்டும் எதிர்கட்சி தலைவர் ஆகலாம். அதை மட்டும் தெளிவா செய்வோம், நம்ம வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம்னா பிரயோஜனம் இருக்காது அப்படிங்கிறதுனால கொங்கு மண்டலத்தை மட்டும் ரொம்ப கவனிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில என்ன பண்ணியிருக்காருன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி இந்த மாதிரி சில முக்கிய நபர்கள்ட்ட வந்து அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தேர்தலுக்கு முன்பு அங்கு வந்து கட்சியை பலப்படுத்துறதுக்கான வேலையில வந்து ஈடுபட்டிருக்காரு சொல்லப்படுது. அதனால செங்கோட்டையன் போனாலும் ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா செங்கோட்டையனை பொறுத்தளவுக்கு அதிமுகவிலிருந்து வெளியேறாங்கிற எண்ணமே இல்லை அப்படிங்கிறதா. ஏன்னா வந்து பாஜக அங்க அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதை கொடுத்துருக்க, உறுதியை கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து தேர்தல் வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் செங்கோட்டையன் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஓபிஎஸ் இந்த மாதிரிதான் பாஜக வந்து சொல்லி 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 ஏமாத்திட்டாங்க, கடைசியில இன்னைக்கு வந்து அவங்கள முதுகுல குத்திட்டாங்க. ஓபிஎஸ் அதிமுகல மீண்டும் இணைகிறதுக்கான காரணமே பாத்தீங்கன்னா இவர் தான், அமித்ஷா தான். அது குறிப்பா பாஜக தான் இந்த வேலையில போறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து சசிகலாவை வந்து வெளியில அனுப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க தான் கட்சிகளை இது பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் பாஜக வந்து ஓபிஎஸ் வந்து உதவவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு தான் முழுமையா வந்து ஆதரவு கொடுத்து ஓபிஎஸ் ஓரம் கட்டிட்டாங்க. இன்னைக்கு பாஜகவை முழுமையா நம்பின ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு தனிமரமா நிக்கிறாரு. அந்த மாதிரி செங்கோட்டையை நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால அவர் பாஜக நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்றாங்க. அதனால அவர் வந்து கட்சியில இருக்கணும்னு முடிவு பண்ணா கட்சியில ரொம்ப ஸ்ட்ராங்கா எடப்பாடி பழனிசாமியோட ரொம்ப நெருக்கம் காட்டி இருந்துக்கிறணும். இல்ல என எடப்பாடி பழனிசாமி என்னை அவமதிக்கிறாரு, அவர் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு வந்து செங்கோட்டையன் நினைச்சா திமுகவில் போயிட்டு சேர்றதுதான் ஒரு நல்ல விஷயம். நீ பாஜகவை நம்பி அதிமுக பொதுச் செயலாளரா நம்மளை மாத்துவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து பாஜக வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இன்னொன்னு, பாஜகவுக்கு வந்து அதிமுகவை வளர்த்து விடணும், அதிமுக வந்து இது பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு நோக்கம் இல்லை. அதிமுக எப்படியாவது வந்து சரிவுக்கு பாதைக்கு கொண்டு சென்று பாஜக அந்த இடத்துல வளரணும் அப்படிங்கறதான் நோக்கம். அப்படிங்கறதுனால செங்கோட்டையன் பாஜகவை நம்பி இருக்கக்கூடாது, அவர் இன்னொரு ஓபிஎஸ்ஆ மாறிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால இப்ப செங்கோட்டையன் வந்து அடுத்து என்ன செய்வார் அப்படிங்கிறது தெரியாம தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் திமுக அவர் அணுகியிருந்தாலும் அவங்க வந்து திமுகவோட ஆஃபர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து ஆர்வம் காட்டல செங்கோட்டையன் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரி இந்த களம் மாறும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கலாம். இந்த விவகாரத்துல செங்கோட்டையன் என்ன மாதிரியான முடிவை எடுக்கிறது சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.